ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சனி கேது சேர்க்கை ஒருவர் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் எந்த இடத்துல இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதுக்கு பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, இந்த சனி கேது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒருவர் ஜாதகத்தில் வந்து கேது பகவான் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்தாலும் சரி, சனி பகவான் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூசம், அனுசம், உத்திரட்டாதியில் வந்து கேது பகவான் இருந்தாலும் சரி, நல்லா செக் பண்ணி பாருங்கள், இவங்களுக்கு வந்து சனி கேது சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் சனி பகவான் வீட்டில் கேது பகவான் இருந்தாலும் சரி, சனி பகவானோடு கேது பகவான் தொடர்பில் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு இருக்குன்னா சனி கேது உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, சனி பகவான் வந்து தன்னுடைய 3ஆம் பார்வையால், 7ஆம் பார்வையால், 10ஆம் பார்வையால் வந்து கேது பகவானை பார்த்தாலும் இந்த அமைப்பு உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறது பொருள். சரி, இந்த அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு என்ன நடக்கும்? முதல்ல சனி அப்படின்னாலே எதையுமே காலதாமதப்படுத்தி கொடுக்கறது, கேட்டவுடனே கொடுக்க மாட்டார். இழுத்து இழுத்து சவ்வு மாதிரி இழுத்து அப்புறம் தான் கொடுப்பாரு. இது சனி, இது சனியோட தன்மை. அங்கே கேது பகவான் உட்கிறார் அப்படின்னாச்சுன்னா, கேது அப்படிங்கிறது எதையுமே வெட்டி விடுறதுக்கு உண்டான கிரகம். கேதுனா கத்திரிக்கோள், நூல் வெட்டுறது. இப்போ கையில் வந்து காப்பு கட்டுறோம் பார்த்தீங்கன்னா, இறைவனுக்கு வந்து மாலை போட்டு திருக்கோயிலில் கையில் காப்பு கட்டுறோம். ஆனால் திருவிழா முடிஞ்சோன்னு என்ன பண்ணுறோம் பாருங்கள், அந்த காப்பு நூலை வெட்டி விடுறோமா? ஏன் அவுத்து எடுக்காம வெட்டி விடுறோம்? கேது நூலுனா கேது, அந்த நூலு என்று சொல்லக்கூடிய கேதுவை வந்து கையில் கட்டிட்டு இறைவனை வழிபாடு செய்து முடித்த உடனே உன் வேலை முடிஞ்சு போச்சு போடா அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணி விட்டு அனுப்புறது. அப்போ கேது எங்கே இருந்தாலும் ஒரு பிரச்சனை. சனி பகவான் இருந்தால் தாமதம், கேது இருந்தால் பிரச்சனை. சனி கேது ரெண்டும் சேர்ந்திருந்தா சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம். அது எங்கே இருந்தாலும் சரி, லக்கணத்தில் இருந்தாலும் சரி, ராசியில் இருந்தாலும் சரி, இரண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அதோட தன்மையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். யோகமாக செயல்படுமானா கண்டிப்பாக செயல்படாது, செயல்பட விடாது. நல்ல ஆழமாக யோசிச்சு பாருங்கள். ஒரு ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து குடும்பம் அமைவதில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் சந்திக்க வேண்டியிருக்கும். சரி, குடும்பம் அமைஞ்சிட்டு வருமானம், அந்த குடும்பம் சாப்பிடக்கு உண்டான சூழலை கூட உருவாக்க மாட்டார். ஏன்னா சனி கேது சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னாலே ஒருவர் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வாழ்நாளில் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டா வாழ்க்கை ஜெயிக்கலாம். பிச்சை எடுத்து சாப்பிடக்குண்டான சூழலை உருவாக்கும். எப்போ உருவாக்கும் இதெல்லாம்? கரெக்டாக அஷ்டம சனி, ஏழரை சனி ஒரு குடும்பத்துக்குள்ளே வருது அப்படின்னாச்சுன்னா அன்னைக்கு அவர் தலகால் தெரியாமல் ஆடுவார். சனி கேது அமைப்பு அப்போ வேலை செய்யும். அதுவரை சத்தம் இல்லாமல் பெட்டி பாம்பாக படுத்திருப்பார். சரி போ போ போய்ட்டுறாண்டு. சனி பகவான் என்று சொல்லக்கூடிய கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் அரங்கேற்ற உள்ள வரும்பொழுது அவர் ஆடுற ஆட்டம் சனிக்கு சம்மந்தப்பட்ட அன்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. அவங்கள வந்து பிச்சைக்காரர்களோட மோசமான நிலைமை கொண்டு வைப்பார். ஏன்னா அந்த ராசி அந்த அமைப்போட தன்மை அது அதைத்தான் செய்யும்.
அது அவரவர் ஜாதகத்தில் அந்த சனி கேது என்ன என்ன ஸ்தானத்தில் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் வந்து அந்த பிரச்சனையை கொடுக்கும். 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் உங்களுக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் செய்ய முடியாது. லாபஸ்தானத்தில் இருந்தால் லாபங்கள் வரும், லேட்டாக வரும், கடைசியில் வரும், கடைசி காலத்தில் வரும், ஆரம்ப நிலையில் வராது. அந்த லாபமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபா லாபம் தேவைன்னா 8,000 ரூபா வரும், 2,000 கடன் வாங்குற மாதிரி இருக்கும். சரி, 9ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பாக்கியங்கள் இறை வழிபாடை எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, இறை வழிபாடை எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து இறை வழிபாடை எடுக்க எடுக்க இறைவன் நம்ம கூட நெருங்குவான், கர்மா குறையும், காசு பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து கொஞ்சம் போராட்டம் தான். அவர் 8ஆம் இடத்துல இருந்தாச்சுன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சனி பகவான் இருப்பது சிறப்பு. ஆனால் கேது இருப்பதனால தொல்லை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி உங்களை ஆஸ்பத்திரி அங்கேயும் கூட்டிட்டு போய் அங்கேயே உட்கார வச்சு உங்களுக்கு வந்து பைல்ஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, மர்ம உறுப்பு சார்ந்த விஷயங்கள். கேது அப்படிங்கிறது ஆசான குழாயின்னு சொல்கிறோம்ல அந்த இடம். அங்கே சனி பகவான் சம்பந்தப்படும் போது அங்கேயே உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். பைல்ஸ் பிரச்சனை, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, சரிங்களா? மர்ம உறுப்பு சார்ந்த இடங்கள் ஃபுல்லாக பிரச்சனையாகவே உருவாகிட்டு இருக்கும். இது 8ஆம் இடம் இருந்தது. 7ஆம் இடம் மன வாழ்க்கைய பிரச்சனை. 6ஆம் இடம் கடன் கிடைக்காது, சுப கடன் வாங்க முடியாது, செலவுன்னு ஒன்று பண்ணிங்கன்னா பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கொண்டு போயிட்டே இருக்கும். 5ஆம் இடம் குழந்தைகள் மிகப்பெரிய ஒரு போராட்டம், பூர்வீக சொத்து சுத்தம் ஒன்றும் கிடையாது, இருக்குது பூர்வீக சொத்து தாத்தா வச்சுருந்தாரு, ஆனால் ஒருத்தரே ஆட்டை போட்டு போயிட்டாங்கம்மாங்க. இல்லைன்னா இருக்குது பிரச்சனை இருக்குது முடியலை, இந்த மாதிரி சூழல். 4ஆம் இடம் வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம், அதுவும் பிரச்சனை. 3ஆம் இடம் உங்கள் சகோதரருக்குள்ள உங்களுக்கும் பிரச்சனை, டாக்குமெண்ட்டில் பிழை திருத்தம். 2ஆம் இடம் குடும்பம் பிரச்சனை, லக்கணத்திலே உட்காந்துருக்கிறாரு. நீங்கள் வந்து எப்போவுமே ஆழ்ந்து சிந்திச்சு யோசிச்சுக்கிட்டு இதை செய்யவா அதை செய்யவா இப்படி செய்யவா அப்படி செய்யவான்னு யோசித்து முடிவெடுக்கிறதுக்கே 2 நாள் ஆகும். சாப்பிடணும்னு உட்கார்ந்தா கூட இந்த சாப்பாடு சாப்பிட்றதா நாளை பார்க்கலாமா, இப்படி அந்த எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாகவே நீங்கள் செய்கிற மாதிரி சூழல் உருவாகிறோம். ஆனால் இந்த சனி கேது அப்படிங்கிறது யோகமாகவும் உண்டு. தெய்வ வழிபாடுகளை எடுக்கும் பொழுதும் இறந்தவங்க வழிபாடுகளை எடுக்கும் பொழுதும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஜெயிக்கலாம். இப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு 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 விஷயம் சொல்கிறாங்கன்னா 1ஆம் இடம் 2ஆம் இடம் 3ஆம் இடம் இப்படித்தான் சொல்லுவாங்க. நீங்கள் நேரே 10ஆம் இடத்துலேருந்து வந்து திருப்பி ரிட்டர்ன் ரிவர்ஸில் வரீங்கன்னு கேட்கலாம். சனி கேது என்னுடைய ஜாதகத்தில் வக்ரம், கேதுனாலே வக்ரம், சனி எனக்கு வக்ரம். அப்போ நான் சொல்கிற விஷயத்த வந்து நேரே போகாமல் ரிவர்ஸில் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் ரிவர்ஸில் சொன்னேன், சரிங்களா? சரி, 12ஆம் இடம் சொல்லவே இல்லை. 12ஆம் இடம் சம்மந்தப்படும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கேயே உங்களுக்கு தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு. அதே சமயத்தில் சேமிப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப குறைபாடாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய போராட்டம் இல்லைன்னு எடுத்துக்கலாம், ஒரே பாயிண்டில் முடிச்சுக்கலாம். இதுதான் கேது சனி கேது சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு அந்த கிரகங்கள் கொடுக்குற தன்மைகள். சரி, அப்போ இதை எப்படி வழிபாடு செய்யும்போது நம்ம ஜெயிக்க முடியும்? ஒரு விஷயம் கெட்டதை செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த விஷயம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லது பண்ணணும்ல, பண்ணும். ஆனால் நம்ம வழிபாடு செய்கிற முறைகள் அப்படிங்கிற ஒன்று இருக்குது.
பொதுவாகவே வந்து பாருங்கள், தென் மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எனக்கு அந்த சனி கேது அமைப்பு இருக்குது. ஆனால் நான் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் தாயின் திருக்கோவிலில் வந்து காளியம்மன் வேஷம் கட்டி நான் என் தாய்க்கு வந்து நேர்த்திக்கடனாக காளியம்மன் வேஷம் கட்டி என் தாய்க்கு வந்து நான் அந்த அவதாரத்தில் போகிற காலங்களில் வீடு வீடாக போய் என் தாயின் பேரை சொல்லி நான் வந்து காணிக்கையை வாங்கி அந்த காணிக்கையை கொண்டு என் இறைவன் சன்னிதானத்தில் செலுத்திக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு வகை பிச்சை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இயற்கையில் எனக்கு இறைவன் கொடுத்த விஷயம். அதே சமயத்தில் இவ்வளவும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த ஏழை சனி அஷ்டம சனி வந்து வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா, ஏழை சனி காலங்களில் வந்து சாப்பாட்டுக்கே தாளம் போட்டேன். இதுதான் அந்த சனியின் தன்மை. அப்போது அந்த சனியின் தன்மை அப்படிங்கிறத வந்து நம்ம குறைக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறைகள் என்ன? தெய்வ வழிபாடு எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுத்தே ஆகலாம். சிறப்பு. சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கிறாரா? நீங்கள் வந்து நீர்நிலை அருகில் ஓரமாக இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பு. இப்படி நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இறந்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கை செய்வீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன். கேது அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா சுடுகாடு இடுகாடு சம்மந்தப்பட்ட அமைப்பு. இந்த கேதுக்கு சுடுகாடு அப்படிங்கிறத எப்படி தெளிவாக எடுத்தோம்னாச்சுன்னா, எப்போ எப்போல்லாம் கேது என் ஜாதகத்தில் 2 நாள் 3 நாள் 1 நாள் இப்படி சூட்சமத்தில் பிராணங்களில் உள்ளே வர்றாரோ அந்த காலகட்டங்களில் நான் அதிகமாக தொழிலுக்குன்னு போகும்போது நான் போய் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு பக்கத்தில் நான் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நான் செஞ்சுட்டு வந்துட்டுருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சனி கேது 10ஆம் இடத்துல, சனி 10ஆம் இடத்துல கேது சாரத்தில் சனி கேது தொடர்பு வந்துட்டு பழைய இரும்பு வியாபாரம் சம்மந்தப்பட்ட அமைப்பு நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது ஆரம்ப நிலையில் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த தொழிலுக்காக நான் போகும்போது பார்த்தீங்கன்னா சுடுகாடு பக்கத்தில் தான் அங்கே எனக்கு வியாபாரங்கள் அமையும். அந்த கேது வரும் காலங்களில் மட்டும் அது 1 நாள் 2 நாள் 3 நாள் 1 மணி நேரம் இருந்தாலும் அந்த 1 மணி நேரத்தில் அங்கே தான் போய் நிற்பேன். இதுதான் நான் உணர்ந்துக்கிட்ட விஷயங்கள். அப்போ கேது அப்படின்னாலே சுடுகாடு தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா வெட்டி விடுறது, உயிரை வெட்டுறது, ஆளை வெட்டுறது, சரிங்களா, ஸ்தானத்தை வெட்டுறது, பிரச்சனையை உறவுகளை வெட்டுறது எல்லாமே கேது பகவான் தன்மை கொண்டது. அப்போ கேது பகவானும் சனி பகவானும் சம்பந்தப்பட்டு ஒரு அமைப்பில் வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்பொழுது அவர் என்ன ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்களுக்கு வந்து இறந்த வழிபாடாக வரும். ஆண் ராசியாக இருந்தால் ஆண் சம்பந்தப்பட்ட உறவுகளும், பெண் ராசியில் இருந்தால் பெண் சம்பந்தப்பட்ட உறவுகளும் உங்கள் குடும்பத்தில் வந்து வயதாகி இறந்திருக்கலாம். சரிங்களா? அதே 5ஆம் இடமாக இருந்தால் குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பில் குழந்தை பிறந்திருக்கும் போது இறந்திருக்கலாம். குழந்தை வழிபாடுன்னு கணக்கு எடுத்துக்கோங்க. தெய்வ வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த வழிபாடு உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா சனினா சித்தப்பா, அப்பாவோட தம்பி, அம்மாவோட தங்கச்சிக்கு வீட்டுக்காரர், இப்போ சித்தப்பா உறவு, மாமனார் உறவு சனி அப்படிங்கிறது. காலதெய்வ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு. சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் காலதெய்வ கணக்குப்படி மூத்த சகோதர சகோதரி உறவுகள்.
இளைய மூத்த சகோதர சகோதரி உறவுகள், அடுத்து வந்து பெரியப்பா போன்ற உறவுகள், சரிங்களா, மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய உறவுகள், இப்படி அந்த ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளே இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்தானத்துக்கு எல்லாமே சனி பகவான் தான் அதிபதியாக வர்றாரு. இந்த உறவுகளுக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றாரு. அப்படின்னா மாமனார் சார்ந்த உறவு, ஏதோ ஒரு உறவு, நம்ம வந்து ஜாதகப்படி நம்ம பிறந்துட்டோம், இந்த அமைப்பு இருக்குது. அப்போ உங்கள் குடும்பத்தில் வந்து இதற்கு முன்னால் வந்து நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் இறந்த, ஏன் பிறக்கிறதுக்கு முன்னால் நான் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் இந்த அமைப்பு இருக்குது. இதுக்கு முன்னால் இறந்த விஷயந்தான் உங்கள் ஜாதகம் சுட்டி காட்டப்படும். சரி, அதுவே குரு பார்க்குறாரு அப்படின்னாச்சுன்னா அதே சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு அப்படி இப்படி பிரச்சனையில் வந்து சனிக்கு சம்பந்தப்பட்டு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு பிரயோஜனமே இருக்காது. வழிபாடு செஞ்சாலும் யோகம் இருக்காது. அப்போ அதை விட்டுறணும், வேண்டாம் நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. அதற்கு பதிலாக சரிங்களா, உங்கள் வீட்டில் உள்ள முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சனி அப்படிங்கிறது தொலை தூரத்தில் உள்ள கிரகம். தொலை தூரத்தில் உள்ள கிரகம் அப்படிங்கும்போது நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னால் உங்கள் அப்பா, அப்பாவுக்கு முன்னால் உங்கள் தாத்தா, தாத்தா யாரை வழிபாடு செஞ்சுருப்பாங்களோ அவங்கள வழிபாடு செய்யலாம். தாத்தாவையே வழிபாடு செய்யலாம். அதையும் தாண்டி தாத்தாவோட அப்பாவை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதனால் என்ன மாற்றம் வரும்? தாத்தாவையே நாங்கள் பார்க்கல, தாத்தாவுக்கு தாத்தாவே அப்பா நாங்கள் எப்போ பார்க்குறது? நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அவ்வளோதான். அப்போ சனி கேது யோகத்தை கொடுக்கும். இது இறந்த வழிபாடுகளுக்கு. தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சனி பகவான் 6, 8 தொடர்பில் இருந்தாலும் சரி, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, சுகஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, ஆயுள் ஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில், 12ஆம் இடம் எங்கே வேணாலும் இருந்து போட்டு அந்த சனிக்கேது அமைப்பில் வந்து இந்த அமைப்பு இருக்குதா உங்கள் ஜாதகத்தில்? சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற புணம் எரிக்கிறேன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி இடுகாடு மின்மயானம் சம்பந்தப்பட்ட பக்கத்தில் இருக்கிற ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் தெய்வமாக இருந்தால் பெண் தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்க. இதில் ஆண் தெய்வமாக பெண் தெய்வமாக எப்படி தேர்ந்தெடுத்துக்கிறது? உங்கள் ஜாதகத்துக்கு சனி பகவான் வந்து கேது பகவான் சேர்ந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களையும். சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் கலந்து தெய்வங்கள் இருக்கும். அதையும் வழிபாடு செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறாரு, அதே சமயத்தில் ஆண் ராசிக்கும் அதிபதியாக இருக்கிறாரு காலதேவ கணக்குப்படி. அப்போ ஆண் பெண் தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. அடுத்து வந்து ஒரு வனாந்தர காட்டுக்குள்ளே போகிறீங்க, அங்கே ஒரு தெய்வம் இருக்குது, ஒரு கல் மாதிரி தான் ஒரு தெய்வம் வச்சுருக்கிறாங்க, கருப்பாக இருக்குது, மழையிலையும் வெயிலையும் அடிபட்டு அந்த தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா முகமெல்லாம் வந்து முகம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவு இல்லாமல் அப்படியே மங்கலாக இருக்குது, காட்டுக்குள்ளே யாருமே பூஜை இல்லாமல் வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி தெய்வங்கள் இருந்தால் நீங்கள் அப்படியே அடிக்கடி போய் வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு சூழலை உருவாக்கி விளக்கேற்றிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி அப்படிங்கிறது வனாந்தர காடு, கேது அப்படிங்கிறது ஆள் இல்லாமல் இருக்க தனிமையில் இருக்கிறது. அப்போ வனாந்தர காட்டுக்குள்ள தனிமையில் இருக்கும் தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இது சிவ கோயில் எடுக்கலாமா, அம்மன் கோயில் எடுக்கலாமா, பெருமாள் கோயில் எடுக்கலாமா? தனிமையில் இருக்கிற கோவிலே சிறப்பு, தனிமையில் இருக்கிற கோவில் சிறப்பு. அதே சமயத்தில் கோவிலில் வந்து கோவில் வாசலில் வந்து இறைவன் சன்னிதானத்தில் வந்து நிறைய பேர் வந்து சன்னியாசிகள்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களும் சரி, அங்கே வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் யாராவது கையேந்திட்டு இருக்கிறாங்களா, போன உடனே சாமி ஒரு 10 ரூபா கொடுன்னு கேட்குறாங்களா, இந்த மாதிரி யார் கேட்டாலும் நீங்கள் உதவி பண்ணிக்கிட்டே இருங்க. இதில் தான் உங்கள் கர்மா கழியும். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, முத்தாரம்மன் கோவில், திருச்செந்தூர், திருப்பதி, எந்த கோயிலாலும் எடுத்துக்கோங்க. எந்த கோவில் எடுத்தாலும் அங்கே போய் உட்காந்து போன உடனே சாமி ஏதாவது 10 ரூபா கொடுப்பா சாப்பிட்றதுக்குன்னு கேட்குறாங்களா, அப்படி யாராவது உங்களை கேட்டால் கையில் இருக்கிற காசை அப்படியே எடுத்து கொடுங்க. உங்கள் தேவை வச்சுட்டு மீதி கொடுங்க. அது கொடுக்க கொடுக்க கர்மா கலை, உங்கள் கர்மா குறையும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது கோவில்களில் வந்து திருப்பணி வேலை செஞ்சுட்டு கோவிலை கூட்டி தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, கோவிலில் வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இப்படி ஒரு சில விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இந்த சனி கேது உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். யோகத்தை கொடுக்கலனாலும் பரவாயில்லை, உங்களை வந்து தொல்லை பண்ணாமல் கடத்தி விடும். அதுவே பெரிய விஷயம். ஏன்னா கிரகங்கள் கொடுக்குற விஷயங்களை கர்மாவின் அடிப்படையில் கிரகங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கடமைப்பட்டிருக்கோ அந்த விஷயத்தை அந்த கிரகங்கள் கொடுக்கறதுக்கு அது தயாராகி தன்னுடைய வேலையை செய்யும் பொழுது இறைவன் அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படின்னு தலையிட மாட்டான். ஏன்னா இந்த ஜனன பூமியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல், இந்த ஜீவன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கர்மாவை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். அதை அனுபவிக்கணுங்கிற நேரம் வரும்பொழுது நீங்கள் வந்து அங்கே வந்து இறைவன்ட மண்டாடினாலும் பலன் பெருசாக இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு 3 வருஷம் தொடர்ச்சியாக ஒரு காலேஜில் படிக்கிறீங்க, எக்ஸாம் எழுத போயிட்டீங்கன்னு வைங்களாம். எக்ஸாம் காலுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் தாய் தகப்பனாக இருந்தாலும் உங்களுக்கு அங்கே அனுமதி கிடையாது. எக்ஸாம் எழுதுகிற 3 மணி நேரம் 3 மணி நேரம் நீங்கள் அதை மட்டும்தான் எழுத முடியும். அதுதான் கர்மா. அந்த நேரத்தில் உங்களை பாதுகாக்கிறதுக்கு கண்டிக்கிறதுக்கு உண்டான ஆசிரியர்கள் மட்டும்தான் உங்களை சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்களே தவிர, நீங்கள் உங்கள் அம்மா வந்தாலும் சரி, அப்பா வந்தாலும் சரி, கட்டின மனைவி வந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகள் வந்தாலும் சரி, எல்லாமே வந்து காம்பவுண்டுக்கு வெளியே தான் உட்காந்துருக்கணும். எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரை அவங்க வெளியே தான் உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சு போனதுக்கப்புறம் தான் நீங்கள் பேச முடியும். இப்படித்தான் தெய்வங்களும் வந்து நிற்கும். அப்போ நம்ம உடனே சாமி சாமி கும்பிட்றது வேஸ்ட்டாக அப்படின்னு கேட்கக்கூடாது. சாமி கும்பிட்டா தான் உங்கள் கர்மா குறையும். கர்மா குறையும் போது தான் இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை ஈஸியாக கடந்து போகும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுவே.
அப்போது சனி கேது தொடர்பு இருக்குது. வனாந்தர காடுன்னு சொல்லிட்டீங்க, வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்து சாப்பிடணுமா? சாப்பிடுங்க. மண் சோறு சாப்பிடுவது, பிச்சை எடுத்து சாப்பிடுவது. பிச்சை எடுத்துனா எப்படி? இறைவனுக்குன்னு சொல்லி நீங்கள் காணிக்கை வாங்குறீங்க. இந்த மாதிரி முத்தாரம் கோயிலுக்கு நாங்கள் மாலை போட்டுக்கோங்க, சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறோம், ஒரு 100 ரூபா கொடுங்க வாங்குறீங்க. அந்த மாதிரி இறைவனுக்குன்னு காணிக்கை வாங்குறீங்கள, அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு அது பிச்சை, அது வந்து கணக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, காணிக்கை அப்படிங்கிறது நீங்கள் பிச்சை எடுத்து வாங்குறதுக்கு உண்டான சமம் தான். அதில் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு மீதியை கொண்டு இறைவனுக்கு போடலாம். அப்படி போடும்போதும் கர்மா கழியும். இதுதான் பிச்சை எடுத்து சாப்பிட்றது. அந்த மாதிரி அமைப்பு இல்லை அப்படிங்கும்போது கோவில் வாசல்லே போய் உட்காந்துக்கிட்டு மாதம் ஒரு முறை ஒரு அமாவாசை பௌர்ணமி கணக்கு பண்ணிக்கிங்க. கோவில் வாசலில் இருந்து ஒரு நாள் ஒரு 7 பேர் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 பேர்கிட்ட கோவிலுக்கு வர்றவங்கள்ட்ட பெண்களாக இருந்தால் மடிப்பிச்சை வாங்கி, ஆண்களாக இருந்தால் சாமி பேரை சொல்லி கையில் காசை வாங்கி அந்த காசை கொண்டு போய் உண்டியலில் போட்டிங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய யோகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சினிமாவில் பிச்சைக்காரன் படத்தில் பார்க்குறீங்கல்ல, முடிஞ்சு போச்சின்னு சொன்னக்கூட விஷயம் கூட பிச்சை எடுத்து முடிஞ்சு போச்சு, தாயின் ஆரோக்கியம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிருக்கிற அந்த நேரத்தில் வந்து முடிஞ்சு போன விஷயத்தையே பிச்சை எடுத்து இறைவனுக்கு கரெக்டாக காணிக்கை கொண்டு செலுத்தி அவர் பிச்சைக்காரனாக இருந்த அவர் வந்து எப்படி வாழ்ந்தார், அந்த அந்த படத்தை பார்க்க புரியும். நான் முழுசாக பார்க்கல, கடைசியில் கொஞ்சம் சீன் தான் பார்த்தேன். அப்போ தாயின் உயிரை காக்கிறதுக்கு பிச்சை எடுக்கிறார், அங்கே தாயின் உயிர் காப்பாற்றப்படுகிறது. இதுதான் கர்மா, இப்படித்தான் கழியும். அப்போ நீங்கள் எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் சரி, சனிக்கே தொடர்பு இருக்குதா, இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். பரிகாரமாக என்ன ரெண்டு பரிகாரம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். கொடை தானம் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. சனிக்கு சம்மந்தப்பட்டிருக்கு பிச்சைக்காரர்களுக்கு, ரோட்டோரமாக இருந்து கஷ்டப்படுற அன்பர்களுக்கு குடை தானமாக வாங்கி கொடுங்க. அதே சமயத்தில் வீட்டை சுற்றி, உங்கள் வீட்டை சுற்றி வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்து பஞ்சாயத்துலேருந்து ரோடு சுத்தம் பண்ணுறாங்களா, ரோடு டிச்சி சாக்கடை சுத்தம் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் உதவி பண்ணலாம். இந்த சனிக்கு அப்படி சம்மந்தப்படுறவங்களுக்கு வந்து இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணலாம். அதுலேயும் நீங்கள் முடிவாக ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா, சனினா தொழில் சாக்கடை சம்மந்தப்பட்ட விஷயம். அதுலேயும் சில பேர் வந்து கணவனை மனைவியை இழந்து இந்த மாதிரி வர்றாங்கல்ல, இந்த மாதிரி அன்பரை பார்த்து நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய யோகம். அடுத்து கடைசியாக ஒரே ஒரு சிம்பிளான பரிகாரம் சொல்லி முடிச்சிடுறேன். பனை மரத்தடியில் இருக்கும் தெய்வங்கள், உருவம் இல்லாமல் இருக்கும் தெய்வங்கள். இறைவன் முகம் வந்து பார்த்தீங்கன்னா உருவமாக இல்லாமல் சும்மா ஒரு கல் மாதிரி வச்சு வழிபாடு செய்கிறாங்கல்ல, இது வந்து கிராமங்களில் நிறைய இருக்கும். அந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் கெட்டியாக பிடிக்கும் பொழுது மிகப்பெரிய யோகம். ஆனால் எந்த கோயிலுக்கு போனாலும் மறக்காமல் சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி அந்த இறைவன் திருமேனியில் வந்து எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. சனிக்கேது எங்கே இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், எந்த தோஷத்தில் இருந்தாலும் உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை குறைச்சி உங்களுக்கு வாழ்க்கையில் அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கண்டிப்பாக நிவர்த்தி கொடுப்பார். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. சனிக்கேது எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கறதுக்கு அந்த இறைவன் கண்டிப்பாக அருள்வான். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.